வணக்கம் நண்பர்களே, திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம திருமந்திரம் பாடல்கள் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொன்பது பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுன்ற பட்டன் தொட்டுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வரும். வணக்கம். பாடல் ஐம்பத்தெட்டு, எண்ணி முடியா பெருமை. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் இருபத்தெண் கோடி நூறாயிரம் விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர். எண்ணி நின்று அப்பொருள் ஏத்துவன் நானே. இப்போ பாடலோட பொருளை பார்க்கலாம் வாங்க. ஆகமங்களின் வழியே தேவர்கள் இறைவனோட பெருமையை சொல்லுவாங்களாம். ஆகமங்களுடைய எண்ணிக்கை அப்படி என்னன்னு கேட்டால் அதை எண்ண முடியாதான், அவ்வளவு ஆகமங்கள் இருக்குதான். உயிர்களினுடைய முன்னேற்றம் குறித்தே இறைவன் வந்து ஆகமங்களை உரைத்தாராம். ஒவ்வொரு உயிரும் தன்னுடைய நிலையிலிருந்து உயர்வு அடையணும், மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே போகணும் அப்படின்றதுக்காக தான் ஆகமங்களை இறைவன் உரைத்தாராம். அந்த மேலான மெய்ப்பொருளை நானும் அவ்வாறே போற்றுகின்றேன். அவரும் அதே மாதிரி ஆகமங்களின் வழியே இறைவனுடைய பெருமையை கூறி போற்றுகின்றாராம். சரி வாங்க நண்பர்களே, பாடல் ஐம்பத்தொன்பது பார்ப்போம்.
பாடல் ஐம்பத்தொன்பது, உலகின் தலைவன் உரைத்த வழி. பண்டிதராவார் பதினெட்டு பாடையும் கண்டவர் கூறும் கருத்து அறிவார் என்க. பண்டிதர் தங்கள் பதினெட்டு பாடையும் அண்ட முதலான் அறஞ்சொன்னவாறே. பாடலோட பொருளை இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம்.
ஒரு கருத்தை வெளியிடுவதற்காக பயன்படுத்தக்கூடிய சாதனம் என்னன்னு கேட்டால் பதினெட்டு மொழிகளாம். அந்த பதினெட்டு மொழிகளையும் கற்று உணர்ந்தவர்களை அறிஞர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவங்க வந்து அந்த அறிஞர் பெருமக்கள் ஆகமம் கூறுகின்ற அந்த அரிய பொருளை நல்லா அறிந்து உணர்ந்தவர்களாம். அந்த அரிய பொருளை, அந்த சூட்சுமமாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை, அதனுடைய உண்மை பொருளை அவங்க உணர்ந்தவங்களாக இருப்பாங்களாம். அவங்கள தான் அறிஞர்கள்னு சொல்லுவாங்களாம். அந்த அறிஞர்களோட மொழிகை மொழிகள் அனைத்தும் உலகங்களின் தலைவனான சிவபெருமான் உரைத்த அறவழியை கூறுவனவாகும். அறவழினா என்னது? நல்லொழுக்கமும் நற்குணமும் கொண்டு அவரவர் தம் தம் நிலையில் நின்று அழியா பேரின்பத்தை அடைவதே அறவழி. அழியா பேரின்பம் இறைவனை அடைவதே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.